மூலிகை அரசி vlog சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மூலிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அபூர்வமான மூலிகை தான். நல்ல மூலிகை, வாசனையான மூலிகை, கம கம கமன்னு வாசனையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு அரைச்சி பூசினோன்னோம்னா குழந்தைகள் நல்லா அழகாக இருப்பாங்க. அப்படி ஒரு மூலிகையை தான் நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். இது பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா குட்டி விழா. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? குட்டி விழான்னு சொல்கிறது விழா மரத்தோட இதோட ரகம். அந்த மரத்தில் வந்து சில பேர் பூவு பூக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் பல தடவை இந்த மரத்தில் பூவை பார்த்துருக்கிறேன். உங்களுக்கு அந்த பூவை காட்டுறேன், இங்கே பாருங்கள். இதுதான் குட்டி விழாவோடைய பூவு. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். செடியோடு சேர்ந்து இருக்கும். இதில் மெல்லிய முற்கள் இருக்கும். ஒவ்வொரு இதுலேயும் மெல்லிய முற்கள் இருக்கும். நிறைய இதை பறிச்சிட்டாங்க. நல்ல த மழை நேரங்களில் நல்ல தளிர் விட்டுருந்துருக்கு போல். நல்லா கீழே ஓடி நல்லா தளிர் விட்டதும் எல்லாம் பறிச்சிட்டாங்க. அதுலேயும் பூ விட்டுருக்கு. இந்த தளிர் புது தளிர்கள் விடுது பாருங்கள். எப்படி படி பறிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். ஆனால் இந்த மரத்தவேமும் வேரோட சாய்ச்சிட்டாங்க. இது வந்து ஹைவேஸ்காரங்க தான் செஞ்ச வேலை. இதை பறிக்கணும், இது எடுத்துடணும்னு நினச்சாங்க. இது குழந்தைகளுக்கு நல்ல மருந்து ஆகுது, நீங்கள் விட்டுருங்கன்னு சொல்லிட்டு இது கோவில் நிர்வாகம் முறையிட்டு இந்த மரத்தை நமக்காக வச்சுருந்துருக்காங்க. இதில் காய் எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? விளாங்காய் மாதிரி தான். இந்த இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கும். வில்வ மரத்து காய் மாதிரி தான் இருக்கும். இது விழா மரத்தோடு சேர்ந்ததுனால இதுவும் அதே காய் மாதிரி தான் இருக்கும். உடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும். உடைக்கிறது ரொம்ப கஷ் ரொம்ப கஷ்டம்தான். கீழே இருக்குதான்னு பார்க்க, ஆனால் ரொம்ப குப்பையாக இருக்குது. ரொம்ப குப்பையாக போட்டு வச்சுருக்காங்க. நல்ல மரம், ஆனால் என்ன செய்ய, ஹைவேஸில் இருக்குதுன்றனால அதை யாரும் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. இதை இதே நல்லா நிறையா பறிச்சுட்டு போயிருக்காங்க பாருங்கள். எப்போ அந்த மரத்து பக்கத்தில் இருக்கிறதே கம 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 கமன்னு வாசனை. நான் எதுக்காக இந்த மரத்தைன்னா, இது பூசுறதுனால ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. என்னுடைய ஸ்கின்னுக்காகத்தான் நான் வந்தேன். இந்த இதில் தான் நான் குளியல் பொடி தயாரிச்சிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது. அதோடைய பூக்கள், குட்டி விழா பூக்கள் பார்த்துக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குட்டி விழாவை பற்றி பார்த்துக்கோங்க. இது வந்து இது எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. மூணு இதழ்கள் நல்லா பார்த்துக்கோங்க. Okay, bye.